வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உணவகங்களை மூட வேண்டிய நிலை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கடவுச்சீட்டு விநியோகத்தில் நடைபெறும் மோசடி, மீண்டும் நீண்ட வரிசை. யாழில் மண் கலந்த குடிநீர் விநியோகம். யாழ் கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு. நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட இருபது கோடி ரூபாய்க்கும் பெறுமதியான சட்டவிரோத பொருட்கள். இலங்கை ரூபாவின் பெறுமதி குறித்து வெளியான மோசமான செய்தி. இன்றிலிருந்து மீண்டும் கனமழை, இலங்கையர்களுக்கு வந்த எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் உட்பட ஆறு பிரதேசங்கள் தொடர்பில் எச்சரிக்கை. விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கம். இனி தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றிற்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் இல்லை. எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவக உரிமையாளர்கள் கோரியுள்ளனர். இதேவேளை நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழிற்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்து நானூற்று எண்பத்து ஐந்து மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது தொகுதி உப்பு நேற்று நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த கால ஆட்சியாளர்களே நாட்டில் தற்போது நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் நெல்லினை சேமித்து வைத்து உரிய பொறிமுறையின் கீழ் மக்களுக்கு அரிசியினை விநியோகிப்பதற்கான செயன்முறையினை மேற்கொண்டிருந்தால் இவ்வகையான தட்டுப்பாடுகளும் விலை அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு இருந்த நீண்ட வரிசைகள் தற்போது மீண்டும் உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு முன்பாக முன்னர் இருந்த நீண்ட வரிசை இப்போது அலுவலகத்தின் வாகன நிறுத்துமிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு அருகில் வீதிகளில் இரவு முதல் வரிசையில் காத்திருப்பவர்கள் காலை ஆறு மணியளவில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இருபதாயிரம் ரூபாவுக்கு மேல் பணம் செலுத்தி இரவு முழுவதும் வீதியில் வரிசையில் நிற்பதுடன் பலர் வீதிகளில் உறங்குவதாக தெரிய வந்துள்ளது.
காலையில் இந்த வரிசை வெளியே தெரியாமல் இருக்கும் வகையில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதனால் வரிசைகள் வெளியே தெரியாமல் மறைந்து விடுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் இரவு முதல் இந்த வரிசையில் காத்திருக்கும் மக்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெறுவதற்கு அதிக அளவு பணம் செலுத்தியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பணம் உள்ளவர்கள் வேறு வகையில் கவனிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆன்லைனில் ஏழு மாதங்களுக்கு முன்னர் கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பித்த போதிலும் இன்னமும் அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வரிசையில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு உட்பட்ட சோமசுந்தரம் பகுதிக்கு மண் கலந்த குடிநீர் விநியோகிக்கப்பட்டுள்ளது. அதாவது யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் குழாய் மூலமாக நீர் வீடுகளுக்கு செல்கிறது. நேற்றைய தினம் யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட சோமசுந்தரம் வீதியில் உள்ள வீடுகளுக்கு வழமையான குழாய் நீர் விநியோகிக்கப்பட்ட நிலையில் வீடுகளில் வைக்கப்பட்டுள்ள நீர் தாங்கிகளில் மண் கலந்த நீர் நிரப்பப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீட்டுக்காரர் ஒருவர் நீரை போத்தலில் எடுத்தபோது சிவப்பு நிறமாக காட்சி அளித்ததை அவதானித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்த போது குழாய் நீரில் ஏற்பட்ட பழுது காரணமாக திருத்த வேலைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் திருத்த வேலையின் போது மண் உட்புகுந்த காரணத்தினால் அருகில் இருக்கும் வீடுகளின் குடிநீரில் சிவப்பு மண் கலந்த நீர் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்தது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளரை தொடர்பு கொண்ட போது குறித்த சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடுவதாக தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பருத்தித்துறை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்ததாகவும் இதன்போது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இதனையடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். கைதான இந்திய மீனவர்களை கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ளதால் மீனவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட இரண்டு கொள்கலனிலிருந்து இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பொருட்கள் சுங்கத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. பொறுப்பேற்கப்பட்ட பொருட்களில் வாசனை திரவியங்கள், பாதணிகள், சாக்லேட் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்கியுள்ளன. துபாய் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்து குறித்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகவரிகளுக்கு குறித்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. அந்த முகவரிகள் அனைத்தும் போலியானவை என முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இலங்கை ரூபாய் மிகவும் மோசமாக செயற்படும் வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்படுவதாக ப்ளூம்பெர்க் சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதலிடத்தை பெற்ற பின்னர் ஜனவரி மாதம் நான்காவது வாரத்தின் இறுதியில் இந்த நிலைமை பதிவாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் திகதியின் இறுதியில் ரூபாய் ஒன்று தசம் ஏழு இரண்டு வீத எதிர்மறை நிலையை பதிவு செய்துள்ளது. மேலும் அடுத்த மோசமான செயற்திறன் கொண்ட வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக அர்ஜென்டினாவின் பெசோ மற்றும் துருக்கியின் லிரா ஆகியவை முறையே ஒன்று தசம் நான்கு ஆறு மற்றும் பூஜ்ஜியம் தசம் எட்டு ஒன்பது எதிர்மறையான புள்ளி நிலைமைகளை பதிவு செய்துள்ளன. ரஷ்ய ரூபிள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினாறு தசம் பூஜ்ஜியம் ஏழு புள்ளிகளுடன் இதுவரை வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக இருந்தது. கொலம்பியா பெசோ ஐந்து தசம் நான்கு ஐந்து புள்ளியுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இலங்கை ரூபாய் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைந்ததுடன் ரூபாயின் பெறுமதி பத்து தசம் எட்டு ஐந்து வீத புள்ளிகளுடன் வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக காணப்பட்டது. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு பணியாளர்களின் பணம் அனுப்பி வைப்புகள் மூலம் ஒன்பது தசம் ஆறு பில்லியன் டாலர்களை மொத்தமாக ஈட்டியிருந்தது. இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படுவதனால் ரூபாவின் பெறுமதியில் பாதக மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இலங்கையில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட ஆறு நகரங்கள் மற்றும் பகுதிகளில் காற்றின் தர நிலைமை சற்று மோசமான நிலைகளை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி யாழ்ப்பாணம், திருகோணமலை, கொழும்பு, காலி, அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காற்றின் தர குறியீடு பூஜ்ஜியம் முதல் ஐம்பது வரை இருந்தால் நல்லது என்றும் ஐம்பத்து ஒன்று முதல் நூறு வரை இருந்தால் மிதமானது என்றும் கருதப்படுகிறது. அதேவேளை காற்றின் தரம் குறைவதனால் உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள், குறிப்பாக காற்று மாசுபாட்டினால் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
வான்வழியாகவும் கடல் வழியாகவும் நாட்டிற்குள் போதைப்பொருள் வருவதை தடுக்க விசேட அதிரடிப்படையினர் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் நுழைவதை உடனடியாக தடுப்பது கடினம் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒரு தேசிய செய்தித்தாளுக்கு அளித்த கலந்துரையாடலில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், போதைப்பொருள் நுழைவதை தடுக்க நாங்கள் திட்டங்களை வகுத்துள்ளோம். விசேட அதிரடிப்படையினர் இதற்காக பயன்படுத்தப்படுகிறார்கள். இப்போதும் கூட கோடிக்கணக்கான மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. கடந்த சில மாதங்களில் ஏராளமான சட்டவிரோத போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கைக்குள் போதைப்பொருள் வருவதை உடனடியாக நிறுத்துவது கடினம். தற்போது போதைப்பொருள் கடத்தல் சமீபத்தில் நாட்டில் மிகவும் வலுவாக பரவியுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் எங்கள் கொள்கைகளை செயற்படுத்துகிறோம் என்றார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.